சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து எதிரியே வசியம் செய்யும் ஒரே மந்திரத்தை நான் தங்களுக்கு நான் உபதேசமாக தர்றேன். எதிரியை வசியம் செய்ய ஒரே வழி. அதுக்கு இப்போ நம்ம யூடியூப்பில் அதோடைய எந்திரங்கள் கொடுத்துருக்குறேன். அதோடைய முறைகள், அதாவது அந்த மந்திரங்கள் உருவேற்றக்கூடிய மந்திரங்கள் நான் யூடியூப்பில் கொடுத்துருக்குறேன். எந்திரம் செப்பு தகடு எழுதக்கூடிய முறைகளும் நம்ம யூடியூப்பில் கொடுத்துருக்குறோம். அதுபோல் இது யாரெல்லாம் எதிரி தொல்லை இருக்கோ அவங்க இது கரெக்டாக செய்யணும். இந்த நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க பார்த்தீங்களா, இந்த எந்திரம் போட்டுக்கணும். ஒரு செப்பு தகடில் போட்டுக்கிட்டு அந்த கரெக்டான நம்ம அந்த இந்த யூடியூப்லேயே அந்த எந்திரம் வரைகிறது எல்லாமே இருக்கும். அது முறைகளில் நீங்கள் பார்த்து அதை செஞ்சுக்கிறணும். அதாவது இதனுடைய முறைகள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மந்திரத்தை சொல்கிறேன் பாருங்கள். ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ஐயும் மாது மாது மகாபத்ரகாளி உன்னை நான் பற்றி கொண்டேன் என்னோடு எதிர்த்து, அதாவது இந்த எதிரி பேரை சேர்த்துக்கணும். ராச ராசாக்கள் அஞ்சி வணங்கி ஆகாரம் போற்றி நெஞ்சு உணர்ந்து வாய் உணர்ந்து என் காலில் கீழ் வந்து நிற்க சுவாக. இந்த மந்திரம் பொதுவாக சொல்லப்பட்டது. எனவே இது பொதுவாக மக்கள் மத்தியில் மதிப்புமற்ற பெற்றது வசியம் செய்ய குறிப்பு. ஒரு எதிரியே இந்த மந்திரத்தால் தவம் மந்திரங்கள், உதாரணமாக இந்த மந்திரத்தை அனைவரும் பயன்படுங்க. இது ரொம்ப சிறப்பு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் எந்திரம். இதை நம்ம இதனுடைய முறைகள் நம்ம யூடியூப்பில் தெளிவாக நம்ம பதிவு செஞ்சுருக்கிறோம். ஏன்னா எதிரியை பற்றி நிறையா நம்ம யூடியூப்பில் கேட்டாங்க. அதனால் எதிரி வசியம் ஒரு மந்திர எந்திரம் நம்ம பதிவு செஞ்சுருக்கிறோம். ரொம்ப சிறப்பான ஒரு இது, செஞ்சு பாருங்கள். அனைவரும் நல்ல பலனை தரும். அனைவருமே நல்ல இதில் ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம கொடுக்குறோம், ஒரு விஷயம் கொடுக்குறோம்னா அது ரொம்ப சிறப்பான விஷயத்தை தான் நம்ம கொடுக்குறோம். எல்லாருமே பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தடுத்து நம்ம உபாசனை முறைகள், கணபதியை சித்தி எடுக்கிற முறைகள், ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பதிவுகள் நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு வருவோம். அதுபோல் அனைவருமே பயனுள்ள விஷயங்கள், அதாவது நாங்கள் வெற்றி கண்ட விஷயங்களை நம்ம பதிவு செய்கிறோம். அதனால் நம்ம யூடியூப்பில் வர்றதை நீங்கள் கரெக்டாக செஞ்சு பாருங்கள். அதனுடைய முறைகள் உங்களுக்கு வெற்றியை தரும்.
ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும். அதனால தான் நம்ம பல முறை இதை சொல்லியிருக்கிறோம். யாராக இருந்தாலும் இதை செஞ்சு பாருங்கள், நல்ல பலனை தரும் அப்படிங்கிறத நம்ம ஓப்பனாக சொல்கிறோம். ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால் எதிரிக்கு நம்ம உரு கொடுக்கணும். இந்த உரு கொடுத்து செய்யலாம். சிவாய நம. வணக்கம் ஐயா.